வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்: அருட்தொண்டு செய்ய வாருங்கள். அருட்தந்தை அருட்தொண்டு செய்வதற்காக பல அறிவுரைகளை கூறியிருந்தார். அதன்படி உண்மையான vethathiri அன்பர்கள் தான் செய்து கொண்டிருக்கும் வேலை அல்லது தொழில் சார்ந்த பணியையும் பார்த்து கொண்டு வார இறுதி நாட்களில், விடுமுறை நாட்களில் மற்றும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தொண்டுகள் செய்து கர்மயோகத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். எனவே யாரெல்லாம் தொண்டு செய்ய வேண்டுமோ அவர்கள் ஒரு அமைப்பின் மூலம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைப்பினை தரும்போது அத்தொண்டுகள் அனைத்தும் சமுதாய தொண்டாக கருதப்படும். ஒரு அமைப்பில் தொண்டு செய்ய வரும்போது அவர்களது உண்மையான நோக்கம் என்ன, அந்த அமைப்பு பொருளை மையமாக கொண்டு செயல்படுகிறதா என பலவிதமாக ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். கோடிக்கணக்கான பண வசதி இருந்தும் சம்பளம் பெற்றுக்கொண்டு சில அமைப்புகளின் மூலம் தொண்டு செய்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவ்வாறு செய்பவர்கள் maharishi யின் தத்துவங்களை சரியாக உணரவில்லை என்பதாகும். தனது அன்றாட தேவைக்கு பொருள் வசதி இல்லாதவர்கள் ஒரு அமைப்பிலோ தொண்டு அமைப்புகளிலோ சம்பளம் வாங்கிக் கொண்டு வேலைகள் செய்யலாம். கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டும் அவ்வாறு சம்பளம் பெற்றுக்கொண்டு தொண்டு அமைப்புகளிலே பணிபுரிந்தால் அவர்கள் தத்துவங்களை கற்று உணர்ந்து என்ன பயன்? சமுதாய கடனை நிறைவேற்றவில்லை எனில் ஒருவருடைய வருங்கால சந்ததியினர் ஒரு ஏழ்மையான நிலையினை அடையக்கூடும் அல்லது உடன்திறன் இல்லாத, அறிவுத்திறன் இல்லாத குழந்தைகளை பெற்றுக்கொள்ள நேரிடும். அவையெல்லாம் இயற்கையின் விதிப்படி சரியாக நடக்கும். தான் மற்றும் குடும்பம் என்ற விதத்தில் கடமை என்பது கட்டாயம் செய்ய வேண்டியது என நன்கு அறிவோம். அதுபோலவே சமுதாயம் என்பதின் அடிப்படையிலும் சமுதாயத்தில் இருந்து பெற்ற உழைப்பினை கடனாக கருதி அவற்றை உழைப்பினால் ஈடு செய்ய வேண்டும் அல்லது திருப்பி தர வேண்டும். எனவே சமுதாய கடன்களும் கட்டாயத்தின் அடிப்படையில் திருப்பித் தரப்பட வேண்டும் என உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
அப்படி திருப்பித் தர விருப்பம் இல்லையெனில் சமுதாயத்தில் இருந்து பெறும் உழைப்பினை வெகுவாக குறைத்து கொள்ள வேண்டும். நாமே நமக்கு தேவையான உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை உற்பத்தி செய்து பயன்படுத்த முடியாது என்ற நிலையில் நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தொண்டு செய்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான் அதை கொண்டு உழை அதை கொடுத்து உழைப்பினையும் பொருட்களையும் வாங்கிக் கொள்வேன் என்று முடிவெடுத்து விட்டால் அது கர்ம வினைகளை கூட்டும் என்பதிலும் ஐயம் இருக்கக்கூடாது. எனவே தொண்டாற்றி இன்பம் காண அழைக்கிறோம், வாருங்கள். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம், tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அருட்தொண்டு செய்ய வாருங்கள். அதாவது தொண்டு செய்ய வாருங்கள் என்பதை விட அருள் தொண்டு செய்ய வாருங்கள் என்பது இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. இப்பொழுது tamil anandha yogam அதற்காக ஒரு அழைப்பு கொடுக்கிறது என்றே வைத்துக் கொள்வோமே. இப்போ அருள் தொண்டு என்பதற்கும் மற்ற தொண்டு என்பதற்கும் என்ன வித்தியாசம்? அது பொருள் தொண்டு, பொருளால் ஈகை செய்வது, அறிவால் ஈகை செய்வது. அதாவது அருள் தொண்டுல உடலால் ஈகை செய்வதும் அறிவால் ஈகை செய்வதும் இங்கு பிரதானமாக சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. இப்போ இன்றைய சமுதாயத்தில் எந்த வகையான தொண்டு என்பது உண்மையான தொண்டாக இயற்கையால் கருதப்படக்கூடியதாக இருக்கிறது? அது இன்றைய சமுதாயத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்று பார்த்தால் இந்த அருள் தொண்டு ஒன்றுதான் இப்பொழுது தேவையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொருள் வறுமை என்பதே இல்லை. மனிதர்களிடம் பொருள் வறுமை என்பதே மிக குறைந்து விட்டது. ஏதோ ஒரு சில நாடுகளில் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை நம்மளது இந்த சமுதாய சூழ்நிலையை பாருங்கள், பொருள் வறுமை என்பதே இல்லை, அறிவு வறுமை என்பதுதான் இருக்கிறது என்று maharishi ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார்.
அப்ப இந்த இருக்கக்கூடிய பொருளை வைத்து எப்படி ஆஹ் சுகமாக மகிழ்ச்சியாக வாழ்வது என்ற அறிவின்மைதான் இன்று பெரும்பாலான குடும்பங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சாதாரணமான வேலை செய்பவர்கள் கூட பொருள் ஈட்டுகிறார்கள். ஆனால் எல்லோரும் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த ஈட்டிய பொருளை வைத்து எப்படி வாழ்வது என்ற அறிவு வறுமைதான் இருக்கிறது. இந்த அறிவு வறுமையை கெடுத்தது யார்? இந்த அறிவு வறுமை ஏன் இப்படி கெட்டது என்றால் அது சமுதாய பிரச்சனை. அது காலங்காலமாக இருக்கிறது. ஆனால் அதை தீர்க்க வேண்டிய சமுதாயம் அதை செய்வது இல்லை. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையும் சமுதாய முறையும் இவற்றை போக்குவதற்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது என்பது ஆஹ் ஊர்ஜிதமாக தெரிகிறது. அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஒவ்வொரு மனிதனும் அவனவன் எப்படி நிறைவாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ்ந்து கொள்ள வேண்டுமோ அவரவர் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வழி என்றுதான் இன்றைய நிலைமை. இன்னைக்கு சுகாதாரத்துறை என்று ஒரு துறை இருக்கும், அதற்கு ஒரு அமைச்சர் இருப்பார், அதெல்லாமே அதற்கு பணியாளர்கள் நிறைய இருப்பாங்க. ஆனால் இங்கே ஆரோக்கியம் என்பது யாருக்காவது இருக்கிறதா என்று கேட்டால் அந்த சுகாதார அமைச்சருக்கும் இல்லை, அந்த அதிகாரிகளுக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? அந்த ஆரோக்கியத்தை அவரவர்கள்தான் பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறதே தவிர இந்த சமுதாயம் கொடுப்பதாக இல்லை. ஏனென்று சொன்னால் அதற்கு தெரியாது. அப்ப அந்த அடிப்படையிலே இந்த ஒவ்வொரு நூற்றாண்டிலும் இந்த சமுதாய மக்களை இயற்கையின் வழியில் வாழ வைப்பதற்காக பல மகான்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே vethathiri maharishi அவர்கள் இந்த சமுதாய உணர்வோடு இந்த சமுதாய மக்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி வாழ்வது, நாம் ஏன் துன்பத்தை அடைகிறோம், துன்பம் என்றால் என்ன, துன்பத்துக்கான காரணம் என்ன, இப்போ இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டால் நாம் அதிலிருந்து வெளியே வந்து நம்ம துன்பம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்பதை தெளிவாக நமக்கு தத்துவமாக கொடுத்து விட்டார். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே அதை இந்த சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டியது என்பது அந்த அதை அறிந்து கொண்ட வேதாத்திரிய சீடர்களின் கடமையாக இருக்கிறது.
இப்போ இதை எடுத்து செல்வது, இதை சொல்வது என்பது அது தொண்டு, ஈகை, கடமை என்ற அடிப்படையில் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை நாம் செய்ய வேண்டும். இப்ப இதை செய்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனாக தனியாக ஒவ்வொருவருக்கு சொல்லி இதையெல்லாம் சமுதாயத்துக்கு கொண்டு செல்லலாம் என்பது ஒரு இயலாத காரியம். எப்பொழுது இந்த சமுதாயம் முழுவதும் அதை கொண்டு செல்வது? அப்ப அதற்காகத்தான் maharishi அவர்கள் இதை ஒரு அமைப்பாக அமைப்பாக ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு இந்த தத்துவங்களை எல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஏற்படுத்தினார். ஏற்படுத்தி அங்கு ஆசிரியர்களை உருவாக்கி இதை அருட்தொண்டு செய்யுங்கள் என்று அழைத்தார். அப்ப அந்த அடிப்படையில் இந்த உண்மையான தொண்டு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். இப்போ நம்ம அந்த அருட்தொண்டு செய்வதிலும் கூட மனிதன் எப்படி பழக்கப்பட்டிருக்கிறான் என்றால், எந்த ஒரு வேலை செய்தாலும் அதற்கு ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்தே வேலை செய்யக்கூடிய மனிதன். இவனுக்கு அந்த கர்மயோகம் என்பது தெரியவில்லை, அந்த கடமை என்றதே தெரியவில்லை. நாம் சமுதாயத்திலிருந்து பெற்று அனுபவித்ததற்கு நாம் திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கிறது என்ற உணர்வை யாருக்குமே இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் எந்த வேலை செய்தாலும், எங்கு எந்த ஒரு பணி செய்தாலும் அதற்கு பலனை இவன் எதிர்பார்க்கிறான். அப்படி என்ன ஆகிவிட்டது, இங்கு அருட்தொண்டு செய்ய வரும் ஆசிரியர்கள் ஒரு காலகட்டத்திலே அவர்கள் இதை ஈகையாக தொண்டாக மட்டுமே செய்து கொண்டிருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு காலத்திற்கு பிறகு இங்கு அந்த ஆசிரியர் பணியில் வருபவர்கள் நிறைய பேர் அவர்கள் வேறு பணியில் இருந்து கொண்டு அதில் பொருள் நிலையில் நல்ல ஒரு நிலையை இருந்து கொண்டு இந்த தொண்டுக்கு வந்தவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் அதில் சில பேர் வறுமையில் இருப்பவர்கள் கூட வேதாத்திரியம் கற்றுக்கொண்டு அவர்கள் தொண்டு செய்வதற்கு அவர்கள் வந்தார்கள். அப்ப அவர்கள் என்ன பண்ண வேண்டி இருக்கிறது? அவர்கள் பொருளீட்டும் நிலையிலிருந்து இந்த தொண்டுக்கு வந்தால் அவர்கள் சர்வைவல் என்ற நிலைக்கே கஷ்டம் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்கள் கூட சில பேர் இந்த தொண்டுக்கு வந்தார்கள்.
அப்படி வரும் பொழுது அவர்களுக்கு இங்கு அந்த பணி செய்யும் போது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்பூதியம் என்று ஒன்று கொடுக்க வேண்டும் என்று maharishi அவர்கள் அவர்கள் கொடுத்தார்கள். மதிப்பூதியம் என்றால் அவர்கள் போக்குவரத்துக்கு உரிய அந்த செலவுகளையாவது கொடுக்க வேண்டும், அது இல்லாமல் அவர்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்பூதியம் கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தார்கள். ஆனால் இந்த தத்துவத்தை என்ன புரிந்து கொண்டார்களோ தெரியவில்லை பல ஆசிரியர்கள். நாம் தேவைக்கு மேல் பல மடங்கு நமக்கு பொருள் இருக்கிறது, பொருள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் இங்கு கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பூதியத்தை இவர்களும் பெற்றுக்கொண்டு இங்கு தொண்டு செய்து கொண்டு இருந்தார்கள். இது ஒரு அறியாமை என்றுதான் ஆகிறது. இப்போ அது தேவையின் அடிப்படையில் தான் எது ஒன்றையும் நாம் பெற வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, அவர் பெற்றுக்கொள்கிறார், நமக்கு எதற்கு தேவையில்லையே என்று சிந்திக்க கூட தெரியாத ஒரு நிலை வந்துவிட்டது. அப்ப அந்த தொண்டு செய்வதில் தொண்டு தொண்டாக இருக்க வேண்டும். அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் அப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு வளர்ந்ததுதான் நமது vethathiri இயக்கம். இப்போ அந்த இயக்கத்தில் அது வளர்ச்சி பெற்ற பின் ஆங்காங்கே அமைப்புகள் தனித்தனியாக ஆரம்பித்து வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அமைப்புகளை நிறுவுபவர்கள் நோக்கம் இங்கு அந்த சேவை என்பதை விட பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த தத்துவத்தை கொடுப்பது என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. அதாவது maharishi அவர்கள் தெளிவாக கொடுத்திருந்தார்கள், இந்த தொண்டு செய்வதற்கு அதை அந்த அமைப்பு நடத்துவதற்கு அதை பராமரிப்பதற்கான ஒரு சிறிய செலவுக்கு ஒரு தொகையை வாங்கிக் கொள்வது என்பது வேறு. ஆனால் இதை கட்டணமாக செய்து அதற்கு பொருளாதாரம் என்ற ஒரு நிலையை உயர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பாக மாற்றுவது என்பது வேறாக மாறுகிறது. அப்ப கொஞ்சம் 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 கொஞ்சமா என்ன இப்போது இது பொருளை அடிப்படையாக கொண்டு தத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை வருகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த பொருளாதாரம் இருந்தும் பொருளை பெற்றுக்கொண்டு நான் தொண்டு செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார்களே, அவர்கள்தான் காரணமாக இருக்கிறார்கள். எவ்வளவு சொத்துக்கள் இருந்தும் எவ்வளவு வருமானம் இருந்தும் இங்கேயும் நான் இதை வாங்கி கொண்டு இந்த பணி செய்கிறேன் என்று சொன்னால் அது நான் தொண்டு செய்கிறேன் என்றே சொல்ல முடியாது.
அப்ப அந்த ஒரு அடிப்படை தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி போகும் பொழுது இது பொருளீட்டும் இயக்கமாக மாறிவிடுகிறது. அப்ப இந்த தத்துவம் நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கப்படும் பொழுது அது பொருளுக்காக கொடுக்கக்கூடாது என்பதில் maharishi அவர்கள் தெளிவாக இருந்தார். இப்பொழுது சில பேர் இதை கட்டணமின்றி கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் நன்கொடை என்று வாங்கிக் கொள்கிறார்கள். வாங்கிக் கொள்ளலாம். அது எதற்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பணியை செய்வதற்குரிய அந்த பணியில் நடக்கக்கூடிய ஒரு செலவினங்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்திக் கொள்வதற்காக வாங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, அந்த நன்கொடையை வாங்கி கொண்டு நாம் குடும்பம் நடத்துவது என்று ஒரு அமைப்பை ஆரம்பித்தால் அது தொண்டு நிறுவனம் என்றே சொல்ல முடியாது. அது வந்து வியாபார நிறுவனமாகத்தான் ஆகிறது. இப்பொழுதெல்லாம் அப்படியெல்லாம் நிறைய அறக்கட்டளைகள், தொண்டு நிறுவனங்கள் என்று ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. என்ன என்று சொன்னால், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நான் இந்த அறக்கட்டளை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் ஹோட்டல் வச்சிருக்கிறேன், நான் மரக்கடை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் அறக்கட்டளை வச்சிருக்கிறேன் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது வந்து விட்டது. அப்ப அந்த மாதிரியான நிலைக்கு அந்த தொண்டு என்ற பெயரையும் சொல்லும் பொழுது அது சமுதாய துரோகமாக மாறிவிடுகிறது. ஆக இந்த தொண்டு என்பதை புரிந்து கொண்டு இப்ப நம்ம செய்ய வர்றதே அருள் தொண்டு. இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அருள் தொண்டு என்பது இருக்கக்கூடிய பொருளை வைத்துக்கொண்டு எப்படி தேவையை நிறைவு செய்து கொண்டு வாழ்வது என்பதை சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் அருள் தொண்டாக இருக்கும். ஆனால் இப்பொழுது தொண்டு செய்வதே எப்படி என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய அருள் தொண்டு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக மாறிவிட்டது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், maharishi யினுடைய தத்துவங்களை அந்த கடமை அறம், கர்மயோகம், கர்மவினை தத்துவம் இவற்றையெல்லாம் அரைகுறையாக புரிந்து கொண்டு அதில் தெளிவு இல்லாத ஒரு நிலையில் அந்த தொண்டு செய்ய வருபவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது அருள் தொண்டு செய்ய வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இன்றைய சிந்தனை இருந்தாலும், அந்த சிந்தனை அந்த அருள் தொண்டு செய்யக்கூடிய நிலையில் செய்ய வேண்டும். அதற்கு முதலில் நமது vethathiri தத்துவத்தை முழுமையாக விளங்கி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி விளங்கி கொண்டு இதை தொண்டு என்பதை தொண்டாக செய்பவர்கள் மட்டும் இந்த தொண்டுக்கு வர வேண்டும் என்று நாம் அதை குறிப்பிட்டு அழைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால்தான் நமது தமிழானந்த யோகத்திலே முதலில் இந்த காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல்வினை தத்துவம், இதில் ஒரு தெளிவான ஒரு நிலையை உணர்த்தி விடுவோம். இதை உணர்த்தி விட்டு அதில் உணர்ந்தவர்கள் மட்டும் அருட்தொண்டுக்கு வாருங்கள் என்று நாம் அழைக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாமே இந்த தத்துவங்களை சரியாக உணர்த்தாமல் இந்த சில aanmeegam, இந்த ஆன்மீகத்தில் இதை பெறலாம், அதை பெறலாம், இதை பெறலாம், அதாவது இதுல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெய்ஞானம் என்று சங்கல்பம் maharishi சொல்லியிருந்தார். இப்பொழுதெல்லாம் ஆன்மீக அமைப்புகளில் பெரிய கொட்டை எழுத்தில் அங்கு விளம்பரத்தில் என்ன வருகிறது என்று சொன்னால், பொருளாதாரத்தில் உயர்வு பெற aanmeegam என்று போடுகிறார். அப்பதான் அங்க கூட்டம் வருது. அப்ப பொருளாதாரத்தில் உயர்வு பெறுவதற்கு அதுக்கு எதுக்கு aanmeegam? பொருளாதார உயர்வு பெறுவதற்கு இங்கே தொழில் இருக்கிறது, தொழிற்சாலை இருக்கிறது, வேலை இருக்கிறது, பணி இருக்கிறது, ஆயிரத்தெட்டு இடம் இருக்கிறது. எல்லாம் அங்கு போக வேண்டியது தானே. எதுக்கு அதற்கு எதுக்கு ஆன்மீகத்துக்கு வர்றீங்க? அப்ப என்னது? அப்ப உழைக்காமலேயே பொருள் பெறுவதற்கு aanmeegam. இதற்கு பேர் aanmeegam என்று சொன்னாலே நாக்கு வெந்து போய்விடும். எப்படி பொருள் பெறுவதற்கு ஆன்மீகமா? இந்த பொருளை வைத்து எப்படி, இருக்கக்கூடிய பொருளை வைத்து எப்படி வாழ்வது என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடியதான் vethathiri aanmeegam. இன்னும் அந்த பழங்காலத்து ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த பொருள் என்பதை அங்கு பேசக்கூடாது. அப்படி இருந்த நிலையில் maharishi அவர்கள் இந்த ஒரு பொருளை வைத்து எப்படி வாழ்வது என்ற ஒரு ஆன்மீகத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் எப்படி இந்த பொருளை அதாவது நாம் சுலபமாக பெறுவது என்பதற்காக aanmeegam என்று சொன்னால் அது ஆன்மீகமாகவே இல்லை. அதற்கு aanmeegam என்ற பெயரை இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதே சமுதாய துரோகமாக மாறிவிடும். ஆக அந்த அடிப்படையில் இதை உணர்ந்து கொண்டு அந்த தொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வருபவர்கள் வாருங்கள், உண்மையான தொண்டு செய்வோம். அந்த அடிப்படையில் அவர்களை அழைக்கிறோம். அதற்காகத்தான் நாம் இன்னும் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மலர் மருத்துவம் என்ற பயிற்சி கூட இது நல்ல தொண்டு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற அடிப்படையில் தான் நாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆக தொண்டு செய்வோம் என்றால் அது அருள் தொண்டாக இருக்கும், அது அறிவு தொண்டாக இருக்கும். இருப்பதை கொண்டு எப்படி சிறப்புடன் வாழ்தல் என்று ஒரு கவிஞன் திரைப்பட பாடலுக்கிலேயே எழுதி வைத்து விட்டான். ஒரு திரைப்பட பாடலே இருப்பதை கொண்டு எப்படி சிறப்புடன் வாழ்வது என்று ஒரு கவிஞன் எழுதுகிறான் என்று சொன்னால், நாம் இருப்பதை எப்படி நாம் எவ்வளவு குறுக்கோளியில் சுலபமாக பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி பெருக்குவது என்பது aanmeegam என்று சொன்னால், அந்த அந்த திரைப்பட பாடலை விட இது ஒரு மோசமான ஒரு நிலையை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த பொருளாதாரம் என்பது வேறு, கடமை என்பது வேறு, அந்த ஈகை தொண்டு என்பது வேறு. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக உணர்ந்து கொள்ளுங்கள். அதனதன் நிலையில் அதனதன் பணியை செய்து தொண்டாற்றி இன்பம் காண அனைவரும் வாழுங்கள். வாழ்க வளமுடன்.